செம்பூர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் வி. சத்யா தலைமையில் நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்த அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். செம்பூர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள சாய்பாபா கோவில் எதிர்ப்புறம் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் செம்பூர் கழக செயலாளர் எல். மணி வரவேற்புரை ஆற்றினார். பி. ராஜா, செம்பூர் கழக அவைத்தலைவர் ஜி. ஜெகநாதன், துணைச் செயலாளர் பி. மாரி, ஏ. செல்வம், குமார், தாராசிங், வேலுத்தம்பி ஆகியோர் நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர். பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக மும்பை மாவட்ட கழக செயலாளர் இ. மூர்த்தி கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சீதாகயம் தொகுதி பொருளாளர் எம். சேகர், மேலமைப்பு பிரதிநிதி ஆர். தவிடன், செம்பூர் அம்பேத்கர் நகர் பகுதி சின்ன பொண்ணு, பார்வதி, செல்வி, அமுதா, ஜெயமணி, K. Vijaya, Indrani, G. Vijaya, Shanthi, Arun Pandi, Santhosh Sathya, Anbazhagan, G. Velu, Karthik, T. Selvam மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பிறந்த நாளை முன்னிட்டு அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செம்பூர் தொகுதி செயலாளர் எல். மணி, மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் வி. சத்யா ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.